கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் 119வது அதிகாரம் 7வது வசனம். உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும்போது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன். பிரியமானவர்களே, கர்த்தரை செம்மையான இருதயத்தால் துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். செம்மையான இருதயம் நமக்கு எப்போது வரும்? கர்த்தருடைய நீதி நியாயங்களான வேத வசனங்களை கற்றுக்கொண்டு அதன்படி நடக்கும்போதுதான். இருதயத்தில் கடினத்தை, மற்றவர்கள் மேல் பொறாமையை, கசப்பு, வைராக்கியத்தை வைத்துக்கொண்டு கர்த்தரை துதித்தால் அது வெறும் சடங்காச்சாரியம் ஆகிவிடும். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது. இப்படி இருக்கலாகாது என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அதனால் கர்த்தரை செம்மையான இருதயத்தால் துதிப்போம், அளவற்ற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் உம்முடைய வசனங்களை கற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற பிள்ளையாய் வாழ உதவி செய்யுங்க. செம்மையான இருதயத்தால் உம்மை துதிக்க கிருபை தாங்க. கர்த்தரை துதிக்க ஆராதிக்க தடையாய் வரும் காரியங்களை எங்கள் வாழ்வில் இருந்து எடுத்து போட்டு எங்களை பரிசுத்தப்படுத்துகிறோம், முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.